Bigg Boss Tamil season நைனில் இந்த வார வீக்லி டாஸ்க் என்ன அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அதுலேயும் இன்னைக்கு ஒரு டாஸ்க் நடந்துச்சு இல்லையா? இந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட் தான் வின் பண்ணினாங்க. அதாவது இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து சூப்பர் டீலக்ஸ் மற்றும் பிக் பாஸ் ஹவுஸ் இந்த ரெண்டு டீமுக்கு இடையே தான் போட்டி இருக்க போகுது. ஸோ இன்னைக்கு நடந்த டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேன் தான் வின் பண்ணினாங்க. அதனால் அவங்களுக்கு ஆயிரம் பாயிண்ட்ஸ் பிக் பாஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆயிரம் பாயிண்ட்ஸை வச்சு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லாக்கர் ரூம் வச்சுருக்குறாங்க. அந்த லாக்கர் ரூமுக்கு போகணும் அப்படின்னா ஒம்பதே ஒம்பது செகண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா பர்மிஷனே கொடுப்பாங்க. அந்த ஒம்பது செகண்டுக்குள்ளே போய் உள்ளார இருக்கிறதுல எதை வேணுமாலும் எடுத்துக்கிட்டு வரலாம். இப்போ சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மெண்ட்டுக்கு தேவையானதில் சூப்பர் டீலக்ஸ்னே ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும் அப்படின்னு பிக் பாஸ் சொன்னாப்புல. அதே மாதிரி வந்து பிக் பாஸ் ஹவுஸ்மெண்டோட இதில் பிக் பாஸ்ன்னு எழுதி ஒட்டியிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் நினச்சி பார்க்காம டக்குன்னு ஓடி ஒம்பது செகண்டு தான் இருக்குன்னு அப்படியே அள்ளி தூக்கிக்கிட்டு வந்தாங்க. ஆனால் தூக்கிக்கிட்டு வந்ததில் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே இருந்தது அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் பாயிண்ட் தான் அதுலேருந்து எடுக்க முடியும். அதுவும் அவங்க எடுக்க முடியாது. மாறா பிக் பாஸ் ஹவுஸ்மெண்ட் இந்த ஆயிரம் பாயிண்ட் தான் ஆயிரம் இதுதான் உங்களுக்கு அப்படின்னு அவங்க தான் அந்த ப்ராடக்டை செலக்ட் பண்ண முடியும். ஸோ பிக் பாஸ் ஹவுஸ்மெண்ட் கிட்ட போனதுனால அவங்களுக்கு தேவையானதை அவங்க செலக்ட் பண்ணிக்கிட்டாங்க. நம்ம சூப்பர் டீலக்ஸுக்கு வெறும் முந்நூற்றி ஐம்பது பாயிண்ட்டுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பொருட்கள் கொடுத்துருக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாஸ்கில் வின் பண்ணினாலும் கடைசியாக நடக்க போகிற டாஸ்கில் விளையாடுறது தான் ரொம்ப முக்கியம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டீம் வின் பண்ணியிருக்கு, அவங்களுக்கு என்ன மாதிரியான டாஸ்க் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.